என்ன நடக்குது ஓவியா உங்க அக்கா வீட்டுல?
என்ன சிம்பு, தெரியாத மாதிரியே கேக்குறீங்க? மேல பந்தி நடக்குது.
ரொம்ப முக்கியம் அது தெரியாது பாரு எனக்கு. விருந்துக்குன்னு சொல்லிட்டு நம்மள வர வச்சுட்டு அங்க மேல சாப்பிடறதெல்லாம் உங்க வீட்டு ஆளுங்க தான்.
ஏங்க, அவங்க நம்மள முதல்ல சாப்பிட உட்கார சொன்னாங்க. நீங்க சாப்பிடாததுக்கு யார் என்ன பண்ண முடியும்? அதுக்காக அவங்க வயிறெல்லாம் பசிக்காதவா இருக்கும்.
சும்மா இரு ஓவியா, கடுப்பாவுது. விருந்துக்குன்னு வர வச்சுட்டு என்னவோ நேரம் ஜாதகம் ஜோசியம் தோஷம் நீட்டுக்கிறாங்க. அதெல்லாம் எல்லாம் முறையா பார்த்து தானே கல்யாணம் பண்ணோம். அப்புறம் எங்க இந்த நடுவுல இந்த தோஷமெல்லாம் வந்துச்சு? இப்ப பாரு, அம்மா உயிருக்கு ஆபத்து, அப்பா உயிருக்கு ஆபத்து என்னவ அம்மா பயந்து போய் நடுங்கி போயிருக்கிறாங்க. அதை விட தமனா கொலை வெறியில இருக்கிறா. இதெல்லாம் நம்பாதம்மா, நீ எந்த காலத்துல இருக்கிற, அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காதுன்னு சொன்னா அம்மா காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க. அந்த மாலாக்கா மண்டையை ஆட்டி ஆட்டி பேசுறதும் அதுக்கு மத்தக்காலாம் ஒத்து ஊதுறதும் எனக்கு என்னவோ நம்புற மாதிரி இல்ல ஓவியா.
என்ன சிம்பு நீங்க? அப்ப எங்க அக்காங்கெல்லாம் பொய் சொல்றாங்கன்னு சொல்றீங்களா?
பொய் சொல்றாங்கன்னு சொல்லல ஓவியா, ஆனா என்னால நம்ப முடியலன்னு சொல்றேன்.
என்ன நம்ப முடியல சிம்பு உனக்கு? அந்த பொண்ணு தான் தெளிவா சொல்லுது, தெளிவா சொல்லுது, நம்ம தமனாவுக்கு தோஷம் தாக்கி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவளை தாக்குன தோஷம் நம்மளையும் தாக்கி நம்ம குடும்பம் சின்ன பின்னமா ஆவணுமா சிம்பு?
சரிம்மா, சரி சரி, நீ தேவையில்லாம டென்ஷன் ஆயிக்காத. அதுக்குதான் ஏதோ பரிகாரமா ஏதோ கேட்டியே, என்னதாம்மா சொல்லிச்சு அந்த அக்கா?
நம்ம தமனா நம்ம வீட்டு பக்கமே குறைஞ்சது ஒரு 6 மாசத்துக்காவது காலே எடுத்து வைக்க கூடாதான், நம்ம வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க கூடாதான். அது மட்டும் இல்ல, கடுமையான விரதத்தை அவ கடைபிடிக்கணுமா.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்னென்னவோ சொல்லி இருக்கிறாங்கப்பா, ஆனா எல்லாம் நல்லபடியா தான் சொல்லி இருக்கிறாங்க. நீ வா, நீயே உன் காதல என்னென்ன சொன்னாங்கன்னு கேட்டுக்கோ.
சரிம்மா, தமனா 6 மாசத்துக்கு நம்ம வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னா தமனா அப்புறம் எங்க போவா?
இது என்ன கேள்வி? தமன்னா எங்க போவானா? தமன்னா அவ புருஷ வீட்டுக்கு போவா, அதானே முறையும் கூட.
சரியா சொன்ன ஓவியா, தமனாவ புருஷனை கூட்டுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகட்டும்.
ஆமா சிம்பு, ஒரு 6 மாசத்துக்கு தானே, அதுக்கப்புறம் பாருங்களேன் தமன்னாக்கே அவ புருஷ பழகிடும், நம்மளெல்லாம் கண்டுக்கவே மாட்டா.
நீங்களாம் அப்படி சொல்ல வரீங்களா? அவ அவ புருஷ வீட்டுல போய் வாழறதுதான் நல்லது, அதுதான் மரியாதையும் கூட. ஆனா இதுக்கெல்லாம் நம்ம தமனா ஒத்துக்குவாளா என்னன்னு தெரியலையே. சரி வாங்க, அவ என்ன சொல்றான்னு கேட்போம்.
முடியாது முடியாது முடியாது. என்னால போய் என் மாமியார் வீட்ல குடும்பம் பண்ணி குப்பை கொட்ட முடியாது.
உன் மாமியார் கிட்ட போய் குடும்பம் பண்ணி குப்பை கொட்ட முடியலனா போய் உன் மாமியார் மண்டையில ஓங்கி நாலு கொட்டு கொட்டுடி. இங்க வந்து உட்காந்துக்கிட்டு எல்லா உயிரையும் வாங்கிக்கினு.
ஹலோ, என்ன விருந்துக்கு வந்து கூப்பிடும் போது ஒரு மாதிரியா கூப்பிட்டீங்க, எப்ப என்னவோ வேற மாதிரியா பேசுறீங்க?
அப்படி தாண்டி பேசுவோம், அப்படித்தான் பேசுவோம். ஏண்டி தமனா, உனக்கு உன் குடும்பத்து மேல கொஞ்சம் கூட அக்கறை, பொறுப்பு, கவலை, பயம் எதுவுமே இல்லையாடி?
உன்னால உன் குடும்பத்தை ஒரு பெரிய ஆபத்து தாக்க போதுன்றோம், கொஞ்சம் கூட பயம் இல்லாம தவக்கல மாதிரி நிக்கிற.
இங்க பாரு தமன்னா, போய் நல்லபடியா உன் மாமியார் வீட்டுல குடும்பம் பண்ற வழியை பாரு. அம்மா வீட்டுக்கு அப்பப்ப வந்துட்டு போ, உன்னையும் அவங்க வந்து அடிக்கடி பார்த்துட்டு போவாங்க. அதாம்மா பாக்குறதுக்கு நல்லா இருக்கும்.
இங்க பாருங்க, எது சொன்னாலும் எங்க அம்மா வந்து சொல்லட்டும். ஆளாளுக்கு பேசுறீங்க, நீங்க இல்லாம எனக்கு சோறு போடுறீங்க.
இந்த மூஞ்சிக்கு போய் அண்ணன் பையனை சம்மந்தம் பண்ணி கொடுத்த பாரு, என்ன சொல்லணும். பொண்ணா இது பிசாசு குட்டி.
ஏம்மா தமன்னா, இப்ப நீ முடிவா என்ன சொல்ல வர? நீங்க முடிய விரிச்சு போட்டுக்கிட்டு ஏதாவது சொன்னீங்கன்னா நான் உங்ககிட்ட என் முடிவை சொல்லணுமா? அதான் சொல்லிட்டனே, முடியாது முடியாது முடியவே முடியாது. என்னால எங்க அம்மா வீட்டை விட்டு போக முடியாது.
ஏன் முடியாது? ஏ தமனா, ஏன் முடியாதுன்ற?
அம்மா பாரும்மா, இவங்களெல்லாம் என்ன போய் என் முகத்தை பார்த்து நீ போய் மாமியார் வீட்டுல குடும்பம் பண்ணுன்னு சொல்றாங்கம்மா.
மாமியார் வீட்டுல தானே குடும்பம் பண்ண சொல்றாங்க, உன்னை போய் நடு காட்டுலயா குடும்பம் பண்ண சொல்றாங்க?
ஐயோ அம்மா, நீ ஏம்மா இப்படியெல்லாம் பேசுற?
ஆமா ஆமா, நான் தான் பேசுறேன். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னா வேற வழி தெரியல தமனா எனக்கு.
வேணாம்மா, நான் போய் என் மாமியார் வீட்டுல குடும்பம் பண்ண மாட்டேன். அங்க போனா என்ன சோறாக்க சொல்லுவாங்க, குழம்பு வைக்க சொல்லுவாங்க, துணி துவைக்க சொல்லுவாங்க, பாத்திரம் கழுவ சொல்லுவாங்க, வீடு வாசல் பெருக்கி கூட்டி துடைக்க சொல்லுவாங்கம்மா.
அதெல்லாம் பண்ணாம ஒரு நாளைக்கு 4 வேளை 5 வேளைன்னு சொல்லிட்டு உட்காந்து தின்னுக்கிட்டு என் தங்கச்சி ஓவியா உயிரை எடுத்துட்டு இருக்கிறியா?
இங்க பாரு தமனா, குடும்பம்னா அப்படி இப்படிதான் இருக்கும். நீ போய் அங்க உன் மாமியார் கூட குடும்பம் பண்ணி பார்க்காதவே நீயே இப்படி பேசினா எப்படி?
அதானே தமன்னா, மாமியார் வீடெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இருக்காது, ரொம்ப ஜாலியா இருக்கும். ஜாலியா இருக்குமா? ஆமா தமன்னா, மாமியார் கூட எந்நேரமும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கலாம். அவங்க நம்மள சண்டை போட, நாம திருப்பி அவங்கள சண்டை போட, அதுக்கப்புறம் வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வர புருஷன்கிட்ட உங்க அம்மா என்னை எப்படி எல்லாம் பேசினாங்க தெரியுமா, எப்படி எல்லாம் திட்டுனாங்க தெரியுமா, என்னால இந்த வீட்டிலே இருக்க முடியாது, எனக்கு உங்க அம்மா கூட குடும்பம் பண்ணவே முடியாது அப்படி நீட்டு மூக்க சிந்தி சிந்தி புருஷன் மேல போட்டுக்கிட்டு அவர் கூட ஒரு 4 சண்டைய போட்டுக்கிட்டு ஜாலியா இருக்கும் தமன்னா.
மாமியாருன்னு தட்டதுக்கெல்லாம் குறை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்மள பத்தி பின்னாடி போய் நாலு பேர்கிட்ட பேசுவாங்க. நாம நேருக்கு நேரா அவங்க முன்னாடி போய் என்ன ஏன் இப்படி பேசுனீங்கன்னு நாம அவங்க கிட்ட சண்டை போடுவோம். இது எல்லாம் மாமியார் வீட்ல இருந்தாதான் நடக்கும், ஜாலியா இருக்கும், நேரம் போறது தெரியாது. ஆனா அம்மா வீட்ல இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அம்மா கேக்கி போடுறதெல்லாம் தின்னுக்கிட்டு நல்லா படுத்து படுத்து தூங்கிக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு மொபைல் நோண்டிக்கிட்டு, ச்சே வெரி போர் தமனா. முடியாது முடியாது. அம்மா அவங்கெல்லாம் ஏதேதோ சொல்லி நம்ம மனச மாத்த பாக்குறாங்க. நான் போக மாட்டேன். இவ்வளவு சொல்லி அசீதா பறிந்த கரங்க கட்டி மிடியாது மிடியாது மிடியாதான். ஏன்டி முடியாது? இருடி, உனக்கு ஒரு முடிவுரைய நான் எழுதுறேன்டி. ஏமா தமன்னா, இப்ப என்ன, உன்னால உன் மாமியார் வீட்டுல போய் குடும்பம் பண்ண முடியாது அதானே? ஆமா, என்னால போய் மாமியார் வீட்டுல எல்லாம் குடும்பம் பண்ண முடியாது. ஏன் தமன்னா, அது எப்படி பெத்தவங்கள பத்தியும் பிறந்த வீட்டை பத்தியும் கவலைப்படாம இப்படி பேசுற? சரி விடுங்க, அவ சின்ன பொண்ணு, அவ நம்ம வழிக்கு வரலனா நாம தானே அவ வழிக்கு போய் ஆகணும். இங்க பாரு தமன்னா, நீ ஒண்ணும் உன் மாமியார் வீட்டுக்கெல்லாம் போய் குடும்பம் பண்ண தேவையில்லடி. அதுக்கு பதிலா இந்த 6 மாச காலம் என் வீட்டுல தங்கி இருக்கிறியா? உங்க வீட்லயா? அது எப்படி சரி வரும்? அதெல்லாம் சரி வரும். என் வீட்டுல இருந்தா எல்லாம் சரிப்பட்டு வரும். சரி தமன்னா, நீயும் மாமியார் வீட்டுல போய் குடும்பம் பண்ண மாட்டேன்ற. நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து காத்துக்குன்னு இருக்குதான். பேசாம ஒரு 6 மாசம் தானே நீ இங்கே இருந்துக்கோ. இது யார் வீடு? நம்ம ஓவியாவுடைய அக்கா வீடு தானே. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களும் உனக்கு தெரிஞ்சவங்க தான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு தேவையான எல்லா உதவியும் இந்த வீடு தேடி வரும் தமனா. நம்ம குடும்ப நலத்துக்காக கொஞ்சம் பொறுத்துக்குமா. அவன் சும்மா இருந்ததால தானே இவ்வளவு பிரச்சனை. ஒழுங்கா பொண்டாட்டி கூட்டிட்டு போய் குடும்பம் பண்ணியிருந்தா இந்த தமனா இந்த முனியம்மா கிட்ட வந்து மாட்டி இருப்பல.
நீ ஒன்னும் கவலைப்படாத தமன், எனக்கே இதெல்லாம் ஷாக்கா தான் இருக்குது. நான் உன் கூட தானே இருக்க போறேன். அப்பா அம்மா அண்ணனை தானே உன்னால பார்க்க முடியாது. நான் இருக்கல தமன் உன் கூட.
அதுதான் இல்ல சூர்யா.
ஏய் மாலா, உன்னை மூடிக்கிட்டு இருக்கிறதுக்காக இங்க கூட்டிட்டு வந்தேன். அந்த மூதேவிக்கு ஒரு முடிவு சொல்லுடி. இங்க பாரு தமன்னா, 6 மாசத்துக்கு நீ இங்க இருந்தாலும் சரி, உன் மாமியார் வீட்ல இருந்தாலும் சரி, வேற எங்க இருந்தாலும் சரி, சில கடுமையான விரதத்தெல்லாம் கடைபிடிக்கணும். அதாவது உன் கையால நீயே சமைச்சு சாப்பிடணும். உன் கையால நீயே துவைச்சு துணிய உடுத்தணும். நீ இருக்கிற வீட்டையும் சரி, நீ இருக்கிற தெருவையும் சரி, சுத்த பத்தமா வச்சுக்கணும்.
அதாவது அவ இருக்கிற வீட்டையும் அவ இருக்கிற தெருவையும் அவளே பெருக்கி அவளே கூட்டி அவளே வாரணும்னு சொல்ல வர, அதானே மாலா?
ஆமாண்டி, அது மட்டும் இல்ல, இவளும் இவ புருஷனும் ஒன்னா ஒரே வீட்டுக்குள்ள இருக்கவே கூடாது இந்த விரதம் முடியிற வரைக்கும். இதெல்லாம் அநியாயம், இதெல்லாம் அக்கிரமம். புதுசா கல்யாணம் ஆன ஒரு புருஷனையும் பொண்டாட்டியும் பிரிக்கிறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? பாவம்தான். புதுசா கல்யாணம் ஆன புருஷனையும் பொண்டாட்டியும் பிரிக்கிறது பெரிய பாவம்தான். ஆனா உனக்கெல்லாம் பாவம் புண்ணியம் பார்க்க முடியுமா? போடி, உன் வலது காலை எடுத்து வச்சு என் வீட்டு உள்ள போமா. அப்ப என் புருஷன் எங்க போவாரு? நான் இல்லாம அவர் மட்டும் அவங்க வீட்டுக்கு போனார்னா அவர் அங்க எல்லாரும் தப்பா பேச மாட்டாங்களா? அதெல்லாம் நீ ஒண்ணு கவலைப்படாதம்மா. அவருடைய அத்தை கறி குத்து கலட்ட நான் இருக்கிறேன். தேவைன்னா என் வீட்டுல வந்து தங்கிக்கிட்டோம். என் அண்ணன் பையனை நான் பாத்துக்க மாட்டேனா என்ன? தேவைன்னா சூர்யா உன்னை தேடி வந்து வாசல்ல நின்னு பாத்துட்டு போறாரு.
ஆமா தமனா, நம்ம வீட்டுக்கு நம்ம போனோம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து போனாதான் நல்லா இருக்கும். நான் மட்டும் போனா நல்லா இருக்காது. அதால நான் என் அத்தை வீட்லயே தங்கிக்கிறேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்பதான் உன்னை அடிக்கடி வந்து பார்க்க முடியல.
தமன்னா, அப்புறம் என்ன, எல்லாம் சுத்தி முத்தி அக்கம் பக்கத்துல தான் இருக்க போறோம். என்ன ஒண்ணு, ஆளுக்கு ஒரு வீட்டுல இருக்க போறோம், அவ்வளவுதான். இல்ல கொஞ்ச நாளைக்கு தானம்மா, போ உள்ள போமா.
என்ன இது, ஆளாளுக்கு நம்ம கால வர்றாங்க, எல்லாத்துக்கும் ஒரு கதை வச்சிருக்காங்க. போயும் போயும் இந்த சின்ன வீட்டுல போய் நான் வாழறதா? என் அம்மா என்ன கைவிட்டாலும் என் அண்ணன் என்ன கைவிடாது.
பரவாயில்லம்மா, எனக்கு முதல்ல இதுலலாம் நம்பிக்கை இல்லதான். அதுக்கப்புறம் அம்மா சொன்னதுக்கப்புறம் நல்லா யோசிச்சு பார்த்தேன். எல்லாம் நம்ம குடும்ப நன்மைக்கு தானே. அங்கங்க அவங்க அவங்க குடும்பத்துக்காக என்னென்னவோ தியாகத்தை பண்றாங்க. நீ என்ன ஒரு 6 மாசம் முனியக்கா வீட்டுல தங்கி இருக்க போற, அவ்வளவுதானே?
அண்ணே, நான் தங்கச்சின்னா. ஏய், அவர் என்ன உன்னை தங்கச்சின்னு சொல்லாம சுண்டி போன சுண்ட கஞ்சின்னு சொல்றாரு? போடி உள்ள. என்ன மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.